நம்ம வந்து டிராகன் சிக்கனும் பிரெட் அல்வாவும் பண்றோம்.
சரி வா பண்றீங்க.
டேய் டேய் டேய், என்ன பண்றீங்க?
ஏய் கசாப்பு
வீடியோ ஆன்ல தான் இருக்கு. போடு, ஒரு அடியை போடு.
இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆளு, சீக்கிரம் பிடிக்கணும்.
ஏப்பா
பக்கத்து வீட்டுக்காரங்க வந்துடுவாங்க.
என்னடா கசாப்பு கடையில பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான்.
மச்சி, அதுக்குன்னு எலும்பு எப்படி வெட்டுறது? மச்சி, இது வந்து நம்ம வந்து செஃப்.
அடுத்து அவன் கடை தான் வைக்க போறான்.
ஆமா
என்ன ஆமாவா?
நீ செஃப்.
ஆமா, நான் செஃப்பா மாறிட்டேன் இப்போ.
உண்மையாலுமேவா? என்னடா வயசு இது? ஸ்டார்ட்.
பெட் ஒண்ணு தலையில ரெண்டுன்னு போடுறான்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
யாரு?
இன்னும் யாரெல்லாம் வராங்களோ வரட்டும்.
ஏ ரத்தம் வருதுடா.
ரத்தம் வரும், அது செத்து போன கோழி தானே, அப்படித்தான் இருக்கும்.
இல்லடா, அதை வாஷ் பண்ணுல.
அதை வாஷ் பண்ணிக்கலாம், நீ வெட்டு.
எப்படா முடிப்பீங்க?
அவன் வெட்டிட்டானா முடிஞ்சிடும்.
ஆளுக்கு ஒண்ணு போடு போடு.
சரி, இதை எடுத்து போட்டுருவா. ஆ, இவன் எங்க கேமராமேன் எங்க? டேய் இங்க வா ராசா, இங்க வா. இங்க இருக்கு, போட்டு விடு.
ஆன்ல தான்டா இருக்கு. ஆன்ல தான் இருக்கு, ஆன்ல தான் இருக்கு.
இல்ல, இதுவும் நல்லா தான் கண்டென்ட் போட்டு விட்டுரு.
போட்டு விடு. சரி, இப்போ என்னன்னா பெப்பரு போடணும்.
பெப்பரு,
அப்புறம் வந்து மைதா, மைதாவா கார்ன்ஃப்ளவர், இது
அடுத்து மைதா, மைதா, வைதா, கார்ன்ஃப்ளவர்.
என்னடா ரெண்டுமே ஒயிட்டா இருக்குது? எது மைதா எது கார்ன்ஃபிளவர்?
அது
நம்மளாம் ஒண்ணு நினச்சிக்க வேண்டியதான்.
அவன் கோலப்பொடி எடுத்துட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
அது தெரியும்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
உப்பு போட்டுற வேண்டியதான்.
உப்பு போட்டாச்சு.
உப்பு போட்டு
இப்ப பிசைய வேண்டியதான்.
மிளகாத்தூள் போடல.
பெச பெச. ஆமா, மிளகாத்தூள் போடல. ஓ, ஜப்பான் சிக்கன்டா.
மிளகாத்தூள் சொல்லவே இல்லை.
யார் சொன்னாங்க?
மிளகா
யார் சொல்லவே இல்லை.
என்னடா
செஃப்பா?
ஆ செப்பு
செஃப் சொல்லி விட்டாங்களா?
உன்னை வந்து ஒரு செப்பா நினைச்சிட்டு உன்னையும் நம்பி சாப்பிட வந்தா நம்ம நாளைக்கு ஹாஸ்பிட்டல்ல படுக்க வைக்க விட மாட்டான்னு நினைக்கிறேன்.
யூடியூப் வீடியோ.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
சரி, தண்ணியை ஊற்றி தண்ணி
நம்பி சாப்பிடுவோமா?
தண்ணியா?
நம்பி சாப்பிடு.
நம்பி சாப்பிடு. நாளைக்கு ஹாஸ்பிட்டல் செலவுனா நாங்க பண்ணிடுவோம்.
நாளைக்கு
பண்ணிக்கலாம் மச்சி, நம்ம பையன் ஹாஸ்பிட்டல் செலவு பண்ண மாட்டோமா?
செலவு ஆகாது வச்சு.
ஆகாதா? ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஐயோ கட்சி தண்ணி நிறைய ஊற்றி.
ஏ தண்ணி அதிகம். சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போடு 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 போடு.
ஏய்
திரும்ப முதல்ல இருந்தா இது அப்படியே ஒரு 15 மினிட்ஸ்.
மறுபடியும் அதை கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து போடுவோமா?
டேய் இவன் என்னடா வெர்டிக்கல் லாங்குவேஜ் எடுத்துட்டு இருக்கா? டேய்
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணால் வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
அப்போ வெர்டிக்கல் தான் எடுத்துட்டு இருக்காங்க.
டேய், இது ஹரிசாண்டல் தான்டா.
ஓகே.
இப்போ என்ன டிராகன் சிக்கன் பண்றோம்?
ஆமா, டிராகன் சிக்கனுக்கு மைதா.
இது வந்து மைதா.
என்ன டிராகனுக்கான வெறும் சிக்கன் மட்டும் இருக்கு.
டிராகன் வரும், பறந்து வரும் இப்போ.
வரும் பாரு இப்போ.
இதோ வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
சைனால இருந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கு.
டேய் வந்துருச்சுடா டிராகன்.
ஆமா, டிராகன் நின்னுட்டு இருக்கு.
ஏ டிராகன்.
அது
டிராகன் சிவப்பு சட்டை போட்டு வந்திருக்கு.
அதுக்கப்புறம் அடுத்து வந்து cornflour,
cornflour, அப்புறம் அது வந்து ginger garlic Powder.
ginger garlic paste powder. ஓகேவா? இதை ஒன்று கொஞ்சம் நல்லா தட்டிக்கலாம்.
ஓகே,
அவனுக்கு கொஞ்சம் அந்த பவுடர் குடுறா, கொஞ்சம் வெள்ளையா இருக்கு. ஜிஞ்சர் கார்லிக் போடுறேன்.
இந்த
தெரியுது, நீ மூடு.
ஓ racist, you are a racist.
கார்டெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிடலாம்.
இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
இது இது டார்க் காமெடிடா.
மிளகாத்தூள், டார்க் கம்மி. ஓ நெல்சன், எனக்கு ரெசிபி தெரியும், நீ சும்மா பாரு.
மிளகாத்தூள் போட்டுரு.
ஆமா மச்சி, எனக்கு ரெசிபி தெரியும், நீ சும்மா உட்காந்து பாக்குறியா சாப்பிட்டியான்ட்டு போயிட்டே இருக்கணும்.
ஓகே. அப்படியா?
பார்க்க மட்டும் தான் முடியும்னு நினைக்கிறேன்டா.
நீ எவ்வளோ செஃப்பா மாறினா எனக்கு தெரியல மாம்சு.
அதெல்லாம் அப்படிதான்.
இவன் பண்றதை பார்த்தா பார்க்க மட்டும் தான் முடியுது.
ஐயோ,
சாப்பிடாத, யாரும் சாப்பிட சொன்னா இன்னொருத்த வந்துட்டு அப்படி புடுங்குவாங்க.
வீடியோ இருக்கிறவங்க யாரும் சாப்பிட முடியாதுன்ற காரணத்தினால
இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ண போறோம். பாத்துக்கோ, பக்கத்துல வந்து மிக்ஸ் பண்றத பாத்துக்கோ. இப்படிதான் நல்லா ஜென்டலா மிக்ஸ் பண்ணும், பூ மாதிரி ஹேண்டில் பண்ணும். அடுத்து வந்து நம்ம
இன்னொருத்தன் வந்துட்டான்டா.
கலர் மாற மாட்டேங்குது.
கதெல்லாம் வராதுடா.
பாத்தியா, நாங்க வந்து இவ்வளவு வீடியோ எடுக்கிறோம்ல, பட் ஆனா கடைசியில இதுதான் இருக்கும் வீடியோல. இந்தா வாங்கிட்டு வந்தாச்சுல ஹோட்டல்ல.
அதை ஏன்டா எடுத்தீங்க?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
எப்படி சாப்பிட முடியாதுன்னா அதுக்கு தான் வாங்கிட்டு வந்தது அது.
சிக்கன் எடுத்து போடுறேன்.
சிக்கன் எடுத்து போட சொன்னாங்களா?
எஸ் எஸ் எஸ், என்னோட செஃப் சொல்லியிருக்காங்களா? என் செஃப் வந்து டி.
நல்ல
என்னோட செஃப் வந்து செஃப் டீட்டு நான் கற்றுருக்கேன்.
சரி சரி.
அவங்க தான் வந்து இது மொத்த ரெசிபி சொல்லியிருக்காங்க.
நல்லா இது பண்றா, மார்கரீட்டா பண்ணு, மேரினேட் மேரினேட்
என்ன பேசுறதா? மார்கரிட்டா மேரினேட்.
அப்படி பொத்திட்டு இல்லையா ஓரமா.
ஏ பிசைங்கடா ஃபர்ஸ்ட் அதுக்கு.
ஆனா வீடியோல பண்ணி தெரியான்னு கேட்டது இவன் தான்.
ம்
பண்ணி இல்லடா, இது சிக்கன் தானே.
ஆமா, பண்ணி தரியான்னு கேட்டு
இங்க பாருங்கடா, பண்ற காமெடியும் நல்லா இல்ல, நீங்க செய்ய போற செயலும் நல்லா இல்ல.
நானே பண்றேன். என்ன பண்ண? விருந்தாளிய வந்து வேலைக்காரனா மாட்டிட்டான்.
சரி விடு, நீயா இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணும்போது நான் என்ன சொல்றது?
நீ ஏன் செப்பா உன்னை யாரோ மனசுக்குள்ள நம்ப வச்சிருக்கிறாங்க.
பண்றேன் பண்றேன்னு சொல்றீங்க, தவிர பண்ண மாட்டேங்கிறீங்க. அதெல்லாம் நானே பண்ணிட்டேன்.
மிஸ்டர் பேரது, நீங்க ஏதாவது பேசுங்க
ரெசிபி கஷ்டமா இருக்கு.
நான் கெஸ்ட் வந்துக்கிறேன், புரோட்டா வாங்க வந்தேன்.
உள்ள வந்து. நான் டீ குடிக்க வந்தவங்க.
அவன் தண்ணி கேன் போட வந்தவன் தெரியாம உள்ள வந்துட்டான். தம்பி தண்ணி கேன் போட்டு போப்பா.
ஆமா, டெலிவரி போடுற மாதிரி ரெட் கலர்ல
ஆமா, ஜொமேட்டோல இருந்து வந்திருக்காங்க. ஆக்சுவலா பாருங்க, சட்டை வர ஜொமேட்டோ ட்ரெஸ் மாதிரி.
பாத்தீங்களா?
ஆர்டர் வந்துருச்சு.
டேய் டக்குன்னு அந்த சோசியல் மீடியால டிப்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டுட்டுரு.
ஆரம்பிச்சா ஓகே.
தானே.
அந்த இது சோசியல் சர்வீஸ்னு போட்டுடலாம்.
தம்பி
டேய் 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 டேய், ஏதாவது ஏதாவது எடுத்து போட்டுறாதீங்க, ஒரு நிமிஷம் அவசரப்படாதீங்க.
போட போறேன். எல்லா பவுடருக்கும் போட்டா
இதுல ஒரு ஒன்று ஃபுல்லா போடு.
ஃபுல்லா
ஃபுல்லா ஃபுல்லா இல்லை.
அது என்ன கலர் பொடியா?
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
அதுல ஆஃப் ஆஃப் இதில் கொஞ்சம் ஆஃப் நான் போட்டுக்கிறேன்.
நீ ஹாஃபா? இது இது எது போட்டா?
எது? அதில் வந்து தூக்கி அப்படியே போட்டு
எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க.
எல்லாத்தையும் போடுவோம், நம்ம தான் சாப்பிட்றோம்.
டேய்
அதுதான் போதும் போதும் போதும்.
சோயா சாஸ்.
சோயா சாஸ் வந்து அது ஒரு மூடி, அது அந்த மூடி மட்டும்.
அது ஒரு டம்ளர் ஊத்து. ஏன்னா ஒரு மூடி போதுமா? ஒரு டம்ளர் வேணாமா?
சரி சரி, எதுக்கு
சோயா சாஸ் டைரக்டா குடிச்சா வயிறுக்கு நல்லதாண்டா.
குடிச்சு பாருறியா?
குடிக்கிறியா?
வாய்க்காவே குடாத.
நீ குடி.
இந்தா அப்படியே குடி.
வேண்டாப்பா.
ஆஹா, நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
இதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சு
மிக்ஸ் பண்ற பண்ண வச்சு கையெழுக்க கூடாது.
பார்த்துட்டீங்களா?
டேய்
பார்த்துட்டீங்களா?
கையெழுக்காத மாதிரி வேலை நீ பண்ணிடு.
மிக்ஸ் பண்ணுன்னு சொன்னோனே கௌரவம் சொல்ற பாத்தியா?
இல்ல எனக்கு புரியல, எனக்கும் புரியாம இருக்குது.
எனக்கு புரிஞ்சிருச்சு.
இதெல்லாம் சும்மா கண்டென்ட் சொல்றாங்க, தப்பா எடுத்துக்காதீங்க மக்களே.
இவன் ஃப்ராடா மாமா, இவனை பார்த்து ஏன் பயப்படுற?
ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க வீட்டில் பார்ப்பாங்கல்ல, இப்படி பண்ணலாமா எப்படி?
தெரிஞ்ச விஷயம் தானே, பார்த்தா என்ன
உங்க வீட்டுல தான் பார்ப்பாங்க, அந்த சைடு நிக்கிற கௌதம் வீட்டுல தான் பார்ப்பாங்க. கேமரா பின்னாடி இருந்தா மூஞ்சி தெரியாதா?
போதும்,
பேர் சொல்லுவோம்ல,
அவ்வளோதான்.
பேர் சொல்லுப்பா, பரவாயில்லப்பா.
கௌதம் என்கிற காளியரசு.
சோலி முடிச்சு.
என்னடா
எஸ்ஆர் புக்கில் தாங்க அவன் வீடு இருக்கு.
கலரை பார்த்தாலே வெந்த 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 மாதிரி இருக்கு.
சாப்பிட முடியாது அந்த மாதிரி இருக்கா?
எந்த மாதிரி இருக்கா?
ஆமா,
ஏதோ ஒரு கமெண்ட்.
ஒரு மணி நேரம் பண்ணி 2 மணி நேரம் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாம் முடிச்சு
ஏன் அதெல்லாம் சொல்லாதடா, நம்ம டக்குன்னு பண்ணிட்டோம், 5 நிமிஷத்துல பண்ணியாச்சு.
அந்த சிக்கனே காண்டாயி.
அடுத்து இப்ப என்ன பண்ண? அடுத்து நான் சொடக்கு போடுவேன்.
சொடக்கு போடுறியா?
ஆமா, நான் பக்கத்துல இருந்து சொடக்கு போடுறேன், அது பத்தணும்.
நீ சொடக்கு அசோக் சொடக்கு போட வந்துடாதடா,
ஏ என்னடா இது?
இல்லை இரு இரு,
இன்னொருத்தன் வந்துட போறான்.
ஆ அவன் எடுத்துக்கிட்டு இருக்கான்டா.
நீ இப்படி பத்தும்போது நான் நினைச்சேன், நான் சொடக்கு போடுறேன், அதுல கட் பண்ணி போட்டுருல. இல்லடா ஒரு நிமிஷம்
அப்படியா?
இல்ல
எடுக்காத, நீ பத்த
சரி ஓகே. ஆ
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பத்துடா.
ஆ பத்துட்டா.
ஆ
இப்ப என்னடா பண்ற?
இப்போ என்ன ஜப்பான் சிக்கனுக்கு வந்து
இவன் எந்த சுத்தி சுத்திட்டு இருக்கிறாங்க?
நான் சுத்துவேன்டா, என் கை நான் சுத்துறேன்.
ஓ, குரலி வித்தையா?
என்ன பக்கத்துல வந்துட்டான்,
ஆமா சொல்லணும்டா என்ன பண்றான் அப்படின்னு.
எண்ணெய் ஊத்துறேன். இல்லை அதில் ஊத்து.
என்ன நான் ஊற்றல.
ஐ முத்துக்க மதுரை வீரன் நானே.
முத்தண்ண. ஆனா இது என்ன கடைசியில இது யாரு சாப்பிட போறாங்கன்னு தெரியல.
ம்
நீதான் நீதான் கெஸ்ட்.
நீதானா?
இல்ல இவன் தான் கெஸ்ட், எல்லாத்தையும் இவன் தான் நின்பான். ஆனா இவன் தான் ஃபர்ஸ்ட் கேமரா வீடியோ எடுத்துட்டு இருந்தான். பையன் வந்து லேண்ட்ஸ்கேப்ல வச்சு எடுக்கிறதுக்கு பதிலா போர்ட்ரேட்ல வச்சு எடுத்துட்டு இருந்தான்.
ஆமா, அது கடைசி.
பாத்துக்கோங்க.
வேற யாரு? நான் தான்.
ஈஸியா? ஓ ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
டிஜிட்டல் மீடியா
ஏய் நானும் டிஜி தான்டா, மறந்துட்டேன் பாரு.
இன்னும் கொஞ்சம் இதாகணும்.
ஒன்றா போடு மச்சி, சரியா?
ஒன்றும் நான் போடவா?
ஆமாம், ஒன்றா போடு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ம் போடு, ஒன்று போட்டு பாரு, நல்லா இதாகிடுச்சா? ஆ super super. Japan chicken.
தம்பி, நீ பண்றதுனால அந்த சிக்கனுக்கே ஒரு பெருமைடா.
ம் ஜி
ஆமாம், சொர்க்க வாசல்லேருந்து டைரக்டாக வருது. மச்சி போடே போடே. Finally
Chicken pakoda ready.
chicken pakoda.
Chicken pakoda.
Yes, இது வந்து டிராகன் சிக்கனுக்கான, sorry, Japan chicken, டிராகன் சிக்கனுக்கு ஃப்ரை பண்ண போகிறோம்.
இது வந்து Japan chicken, dragon chicken. அடுத்து நம்ம வந்து டிராகன் சிக்கனுக்கு வறுக்க போகிறோம். இது பண்ணிடலாம்.
இதுக்கு மீறி நீ அதை ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு
12 மணி ஆயிரம் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை.
ஆமாம், it's like late night டின்னர்ரா.
ஆமாம்.
இது டின்னராடா? ஆளுக்கு 2 பீஸ் வரும். இங்கேயே ஒரு 6 பேர் இருக்கானுங்க.
அதுக்கு புரோட்டா ஆர்டர் பண்ணிக்கல.
ஓ, நீ அப்படி வரியா?
ஓ, பாட்டு பாடக்கூடாது.
வாவ்,
மொத்தமா போட்ட வேண்டியது எல்லாத்தையும்
மொத்தமாக போட்டு என்ன அண்டாவா?
மொத்தமாக போட்டு ஒட்டிக்கவா போய்
அண்டாவா தான் பெருசாக போடலாம்.
கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கோ.
Chef Gautham, Ashok Gautham.
அதாவது அவர் வந்து பொதுமக்கள்
இன்னொருத்தனை காணோம்,
யாரு?
இன்னொருத்தனை காணோமே.
நேத்துல இந்த காமெடி போட்டுருக்கான்.
ஏமா எங்க உன் பின்? நாங்க போடுவோம், ஆனா இன்னைக்குதான் இதை இங்க இதை உலகத்துக்கு தெரிய போகுது.
நீயா
அதான் சொல்லு.
உலகத்துக்கு தெரிய போகுதா?
மக்களுக்கு தெரியுமாடா.
இல்ல ஆமா,
இது ஒரு மைக்கா?
இது ஏதாவது பண்றா டக்குன்னு வறுத்து.
எஸ்,
இதை பண்ணு, இதை பண்ணு.
இதை பண்ணா இப்போ வராது மாம்சு, ஏன்னா நீங்க இருக்கீங்களா?
என்னடா இது?
மக்கள்கிட்ட வேற மாதிரி ரெஸ்பான்ஸ் வர போகுதுன்னு நினைக்கிறப்போ
மக்கள் வந்து இவன் சமயக்காரனா பாக்குறத விட ஒரு ஆக்டரா.
சரி, கேமரா கேமரா
இன்னும் ஒன்றும் எடுக்கல.
எடுத்து போட்டுரு.
இது கொஞ்ச நேரம் கழிச்சா எடுக்க போறேன், ஏன்னா வெந்துட்டு இருக்கு. ஓகேவா? இதுக்கு அரிசி செட்டு போட்டுருக்கேங்க டிராகன் சிக்கனுக்கு.
என்ன வெடிக்குது?
வெடிக்க அப்படிதான், ஏன்னா டிராகன் உள்ள இருந்து கொப்பளிக்குது, ஃபயர் கொப்பளிக்குது.
ஏன்னா அது டிராகன் வந்து ஃபயர்
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
போதும். ஓகே, இப்போ இதில் வந்து கொஞ்சம், ஆமாம், இதில் வந்து பட்டர் போடணும்.
ம் பட்டர் பண்ணுமா? ம் பட்டரு
ஓகேவா? க்ளோஸ்அப்லேயே இருக்கட்டும்.
காட்டுங்க.
சரி, இப்போ வந்து
ஆ பேக்ரவுண்ட் சவுண்டு நீ தான்
பேக்ரவுண்ட் சவுண்டு என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல.
போக
ம்
இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம்.
போ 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 போன்ட்டு
இங்கே வாடா, இதை கொஞ்சம் க்ளோஸ் அப் விட்றோம்.
பிலா யூஸ் பண்ணி பாஸ் பண்ணி.
ம் அது இது பண்ணியிருந்தா இந்த நேரத்து போடு.
இது கொஞ்சம் ஃப்ரை ஆகணும்.
அடுத்து பால்.
அடுத்து பால் ஊற்றுட்டா?
ஊத்துறா பால.
யாருக்கு ஊத்துற?
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்? இதை எழுதி மனப்பாடம் பண்ண நான் எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா?
ஜப்பானுக்கு. ஏன்னா இது ஜப்பான் சிக்கன், அதனால ஜப்பானுக்கு பால் ஊத்துறோம். சும்மா சொன்னாங்க கண்டென்ட். என்ன பண்ற? இப்ப கேஷ்யூ பேஸ்ட் போட போறோம்.
டேய் என்னடா பால் காய்ச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்,
நான் சிங்க்ல வந்து பேசிட்டு
கஷ்டப்பட்டு ஒரு டைலாக்கை யோசிச்சுட்டு வந்து பேசிட்டாங்க இப்போ எனக்கு.
ஆமா, அங்க உட்காந்துருந்தான். உட்காந்துருந்த நேரத்துல இந்த டைலாக் யோசிச்சுட்டான், வந்து போட்டு போயிடுவோம் அப்படின்னு போட்டா இப்ப போயிடுவான்.
கேமரா.
இல்லை சிக்கன் சாப்பிட்டு போ.
இல்ல வந்திருக்க அடுத்துடா
போயிட்டு
இது என்ன தெரியுமா?
Japan chicken. ஏன் அவர் கிளம்பிட்டாங்க பார்த்தீங்களா?
டேய் பரணி போதும்டா.
மம்மி
பரணி கீழே கீழே பார்த்து வா பாட்டில்.
பண்ணி வார சிக்கன் போடணும்டா.
சரி சிக்கன் போடவா?
ம் போடு.
இன்னும் சைலண்ட் ஆகிட்டீங்க.
ஜப்பானில் சிக்கன் ராமன்.
அடிக்கடி ஒன்று சொல்லிடுறான், எனக்கு வந்து புரியாது, புரியாது.
அதான் அவன் பாட்டு சொல்லிட்டு இருக்க வேண்டியதான். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். எடு எடு எடு.
ஆஃப்ல தான்டா இருக்கு.
அப்படியா? சின்ன பவுலே காட்டுங்க.
வந்துருச்சு
போட்டுருவோம்.
இப்போ வந்து இது வந்து
இது வந்து பட்டர்,
அது ஓகே. என்ன சிக்கனு?
இது வந்து டிராகன் சிக்கன்.
டிராகன் சிக்கனுக்கு.
டிராகன் சிக்கனுக்கு பேரில் நம்ம வேறு மாதிரி பண்ணிருக்கோம்.
தோசை.
ஆமாய்யா தெரியுது, ஏமாத்திட்டாங்க மக்களே.
நம்ம ஏமாற்றிட்டாங்க அவ்வளோதான்.
என்ன டிராகன் சிக்கன் போடுறேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ கொண்டு வந்துட்டுருக்காங்க.
இது சாப்பிட்டு பாடுறா. எந்த சினிமா
இந்த ஜோக்கு ஹிட்டாக வரைக்கும் சொல்லுவான்டா.
சொல்லுடா, யாருமே கேட்கலன்னா எப்படிடா தெரிக்கும்.
ஆமா,
பப்படம்ல கொஞ்சம் இதுல வைக்க.
சிம்பிளாக தான் இருக்கு.
இப்ப வந்து அதை டக்குன்னு எல்லா சிக்கனையும் தூக்கி போட்டு. ஆனா சாஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு.
தண்ணி ஊற்றிடலாமா?
தண்ணி ஊத்த போறியா?
அதான் தண்ணி ஊத்துறாங்க.
ஊத்தி விடு, ஊத்தி விடு.
ஹனி ஹனி ஊற்றுறேன்.
தேன் சொட்டும் நிலா, கல்யாண தேனிலா.
ஏய் இதுக்குள்ள சம்மந்தமே இல்லாமல்
என்ன 18+ கண்டென்ட் ஆக்கிட்டு இருக்க?
போதும்டா போதும்டா போதும்.
பரவாயில்ல, நல்லா இருக்கும்.
ஜோக்கு நல்லா இருக்குன்ட்டு அதிகமா ஊத்திட்டான்.
இல்லை இல்லை,
ஒரு ஸ்பூன் இல்ல, ரெண்டு ஸ்பூன் முந்திரி கேக்கு.
முந்திரி கேக்கு.
போதும் போதும்.
ஏன்டா சாப்பிட்ட பீஸ் காமிக்கிற?
ஆமா சாப்பிட்டாதானே காமிக்கணும்.
ம்.
சூப்பராக இருக்கு.
Such a fantastic, marvelous.
சூப்பராக இருக்கு.
சாப்பிடு, எடுத்து சாப்பிடு ரெண்டு.
ம்,
சாப்பிட்டுப்போ.
Japan chicken
Japan chicken.
Super, வேற லெவல், தரமாக இருக்கு.
எப்படி? ம்.
ஆனால் டேஸ்ட்டாக
ஸ்பைசஸ் எல்லாம் அந்த அடியில் போய் உள்ளே வந்து எல்லாம் உள்ள மசாலா
சும்மா அந்த கன்சிஸ்டன்சி.
டெக்னிக்கலாக தெரியலங்க, சாப்பிட்றேன் நல்லா இருக்கு, அவ்வளோதான். இவன் கேட்கறதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. அது தெரிஞ்சால் நான் குக் ஆகிருப்பேன்.